நெருப்புக் குழியில் இறங்கிய பிறகும் சீதையின் புனிதத்தன்மைக்கு எந்த தீங்கும் ஏற்படவில்லை. ராமர் ராஜ தர்மத்தின் அர்த்தத்தை தியாகத்தால் எழுதினார். பரதன் அயோத்தியை பக்தியோடு பார்த்துக் கொண்டார். லக்ஷ்மணன் தன் அண்ணன் அண்ணியோடு முழு ஈடுபாடோடு கடமையை செய்தார். அனுமான் நம்பிக்கையோடு எவராலும் கடக்க முடியாத கடலை கடந்தார். அனைத்துமே அற்புதமானது. இவை அனைத்தும் ஒன்றிணைந்ததுதான் ராமரின் புனித பயணம், ராமாயணம்.
இது சத்திய வார்த்தை. ராமாயணம் கேட்கக்கூடிய கதை அல்ல, வாழக்கூடிய கதை. உலகில் பிறக்கும் ஒவ்வொருவருக்குள்ளும் ராமனை தேடுவார்கள். இளையவர் பரதனை தேடுவார். ஒவ்வொரு பெண்ணும் அவர்கள் வாழ்க்கையில் லட்சுமணனையும் லவன்குசனையும் தேடுவார்கள். ராவணனை போன்றவனை சந்திக்கும் போது பலவீனமானவர்கள் அனுமனிடம் பாடத்தை கற்பார்கள். எந்த மனிதனிடம் அன்பும் கடமையும் தர்மமும் உள்ளதோ அவர்கள் மனதிற்குள் ராமாயணம் நிறைந்திருக்கும். எப்பொழுதெல்லாம் பாவம் செய்பவன் எல்லையை கடக்கிறானோ எல்லையில்லா கடலாலும் அவனை காப்பாற்ற இயலாது. இந்த உலகில் உள்ள எந்த சக்தியும் அவனுக்கு உதவி புரியாது. அவன் செய்த அனைத்து பாவ செயல்களுக்கும் நீதி தகுந்த பலனை அவனுக்கு தரும். அது மீண்டும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளும். இதுவே ராமாயணம். ராமாயணம்.